Delta Tamil new நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம எந்த இடத்துல இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாகப்பட்டினத்திற்கும் வேளாங்கண்ணிக்கும் இடையில் இருக்கிறது அக்கறைப்பேட்டை. இது வந்து நிறைய மக்களுக்கு வந்து இந்த அக்கறைப்பேட்டையில் ஒரு மீன்பிடி தளம் இருக்குது. இங்கே அதிகமாக மீன் நிறைய வந்து இறங்குதுன்னு எனக்கே இன்றைக்கி தான் தெரியும். நாங்கள் இந்த மீன்பிடி தலங்கள்லாம் கொஞ்சம் போய் பார்வையிடுறதுக்காக போயிருந்தோம். டெல்டா மாவட்டங்களில் அதிக மீனவ தலங்களை பற்றி நாங்கள் இந்த வீக்லேருந்து போட இருக்கிறோம். நீங்கள் பார்த்துட்டு இருக்குது அக்கறைப்பேட்டை மீனவத்தலம். இங்கே பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய ராட்சச மீன்கள் சொல்லலாம். அதாவது வஞ்சர மீன், வாவல் மீன், அதாவது சீலா மீன், அந்த மாதிரியான பெரிய ராட்சச மீன்கள் இங்கே வந்து கிடைக்கிது. விடிய காலம் 3 மணிலேருந்து ஸ்டார்ட் பண்ணிடுறாங்க. இப்போ மீன்பிடி தடை காலம்னால உங்களுக்கு ரொம்ப கம்மியாக அந்த மீன்கள் தான் இங்கே கிடச்சிட்ருக்கு. அதாவது சின்ன சின்ன போட்டுகளில் போய் பிடிச்சிட்டு வர்றது, சின்ன சின்ன தூண்டில் மீன்கள், அதுதான் அது மாதிரி மீன்கள் தான் இங்கே கிடைக்குது. அதிகமாக பார்த்திங்கன்னா கோலா மீன், மத்தி மீன் இங்கே நிறைய கிடைக்குது இப்போதைக்கு. அதனால் அந்த தளத்தில் தான் நாங்கள் இருந்துகிட்ருக்கோம். பாருங்கள், இப்போ பாருங்கள், நாங்கள் ஒரு ஏலம் எடுக்க போனோம். அங்கே ரொம்ப ஜாஸ்தியாக தான் இருக்குது எல்லா மீனுமே. இந்திய காலம் நல்லா கேமரா சரியாக உங்களுக்கு தெரியல. நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணணும்னு முடிவு பண்ணிங்கன்னா நிச்சயமாக நீங்கள் வேளாங்கண்ணிக்கு வந்தீங்கன்னா, அதாவது நாகப்பட்டினம் வந்தீங்கன்னா இடையில இந்த அக்கறைப்பேட்டைங்கிற ஊர் இருக்குது. நல்ல மீன்கள் 4 மணிலேருந்து வாங்கலாம். நீங்கள் பெரிய மீன்கள் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா நிச்சயமாக இங்கே போகலாம். எல்லா மாநிலங்கள்லேருந்து வந்து இங்கே இறக்குமதி ஆகுது. பார்த்திங்கன்னா இந்த மீனெல்லாம் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 10 கிலோவுக்கு மேலே இருக்குது. அதே மாதிரி ட்ரக்ல நிறைய மீன்கள் வந்து பிடிச்சி வச்சுருக்குறாங்க. இந்த பாருங்கள், எல்லாம் ஒரு பெரிய பெரிய ராட்சச மீன்கள் தான். நீங்கள் நம்ம பெரிய மீன்கள் வாங்கணும்னு முடிவு பண்ணோம், ஏதோ ஒரு அதிகமான மேரேஜ் ஃபங்க்ஷனுக்கெல்லாம் இங்கே வந்து போய் நீங்கள் ஆர்டர் பண்ணி நீங்களே வாங்கிட்டு வந்துடலாம். மீனெல்லாம் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குங்க. மீன் நல்லா எந்த விதமான இதெல்லாம் கிடையாது. ஃபஸ்ட்டு மீன், அதாவது வந்து கடல்லேருந்து வருது, வந்து இறங்குது பாருங்கள். மீன் எல்லாம் அப்படி பார்த்தீங்கன்னா கண்ணெல்லாம் அப்படி பளிச்சுன்னு அப்படியே இருக்குது பாருங்கள். நீங்கள் மீன் டைரெக்டாக வாங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நிச்சயமாக அருகாமையில் இருக்கிற இந்த அக்கறைப்பேட்டையில் நீங்கள் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். நாங்கள் போயிருந்தோம், அந்த வீடியோ உங்கள்கிட்ட பதிவிடுறோம். நீங்கள் கண்டிப்பாக போய் பாருங்க. அவசியமான ஒன்று இது. நம்ம வந்து ஃப்ரெஷ் மீன் வாங்கி சாப்பிட்ணுன்னா இங்கே போகலாம். நாங்களும் இனிமேல் தொடர்ந்து நாங்கள் மீனவ தலங்களில் சென்று டெய்லி வந்து மீன்கள் வந்து அதை பற்றி விலைப்பட்டியலை தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் வீடியோ உங்களுக்கு பதிவிடுறோம். இந்த மீன் பார்த்திங்கன்னா வஞ்சர மீன், வஞ்சர மீன் போட்டிருக்காங்க. அந்த கிளி மீன் சொல்கிறாங்க. நிறைய மீன்கள் இருக்குது. இது வந்து வெலை மீன். வெலை மீன் பார்த்திங்கன்னா ஒரு ஒரு மீனுமே. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நாங்கள் போடுகின்ற வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்தடையும். நீ தொடர்ந்து இந்த மீனவ தலங்களை பற்றி நாங்கள் உங்களுக்கு வீடியோவாக பதிவிடுகிறோம். நன்றி நேயர்களே.